ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தியை பற்றி பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி ஒரு முக்கியமான ஒரு பண்டிகை. பாரத தேசம் முழுக்க மக்கள் கொண்டாடுவார்கள். அவர்கள் பலவிதமாக ஒவ்வொரு பகுதியில் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை அந்த விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி என்பது ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. சதுர்த்தி என்பது நாலாவது நாள் வரக்கூடிய ஒரு தினம்தான் அந்த விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி என்பது மொத்தமாக பார்த்தோமானால் விநாயகரின் பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய ஒரு தினம். அன்றுதான் அவர் அவதாரம் எடுத்தார். விநாயகர் பெருமான் யார் என்றால் அவர் ஞானத்தின் கடவுள். நம்முடைய மன இருளை போக்கி ஞானம் என்ற ஒளியை வழங்கக்கூடியவர் அந்த விநாயகர் பெருமான். அவரை வணங்கினால் நமக்கு வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். வாழ்க்கையில் உள்ள தடங்கள் யாவும் நீங்கும். விக்னேஸ்வரர், விக்னங்களை அகற்றுபவர் அந்த விநாயகர் பெருமான். மங்களங்கள் உண்டாகும். மிக மிக எளிமையான கடவுள் அவர். எப்படி அதாவது இரண்டு அருகம்புல் வைத்துக்கொண்டு அவரை அர்ச்சனை செய்து அவருடைய நாமத்தை சொன்னாலே போதும், நமக்கு அருள் புரிந்து விடுவார். அருகம்புல்லுக்கு அருளக்கூடிய ஒரே தெய்வம் அந்த விநாயக பெருமான் தான். அவருடைய பிறப்பு, அவருடைய பிறந்த தினம் பற்றி எப்படி எண்ணில் நிறைய புராணங்கள், நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டுள்ளது. முக்கியமாக என்னென்றால் கஜமுகாசுரன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரன் தேவர்களுக்கு கொடுமைகள் பல புரிந்து வந்தான். அந்த அசுரனை அழிக்க வேண்டும், அந்த அசுரனை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காக எடுத்த ஒரு அவதாரம் தான் இந்த விநாயகர் பெருமான் அவதாரம். கணங்களுக்கு அதிபதி ஆகிறபடியால் அவர் கணபதி என்று அழைக்கப்படுகிறார். கஜமுகாசுரன் என்ற அரக்கனை அவர் அழித்து விடுகிறார். தேவர்கள் மகிழ்ந்து புஷ்பவர்ஷம், அதாவது பூமழை பொழிகின்றனர். தேவர்களை காப்பாற்றுகிறார். அசுரர் அந்த கஜமுகாசுரனை அழித்து தேவர்களை காப்பாற்றுகிறார். அவரை வணங்கினால் நம்முடைய தடைகள் எல்லாம் நீங்கும். ஏன்னா தேவர்களுக்கு உள்ள தடை நீங்கியதுபடியால் நம்முடைய தடைகளும் ஈஸியாக நீங்கிவிடும். பொதுவாக எல்லா தெய்வங்களையும் வணங்கும் போது அந்த தெய்வங்களின் நாமத்தை சொல்ல வேண்டும். ஆனால் விக்னேஸ்வரன் அந்த விநாயகரை வணங்கும் போது ஓம் கணபதியே நமக என்று சொல்லி ரெண்டு அருகம்புல் போட்டு அவர் பெயரை சொன்னாலே போதும், நமக்கு ஏராளமான அனுகிரகம் கிடைத்துவிடும். அந்த அளவுக்கு ஒரு மிக எளிமையான தெய்வம் அந்த விநாயகர். அவருடைய பிறந்த நாள் விநாயகர் சதுர்த்தி என்று வருகிறது என்று பார்த்தால் 27 ஆகஸ்ட் புதன்கிழமை என்று வருகிறது. அன்றைய தினம் அந்த விநாயகர் பெருமானை வணங்க வேண்டும். சில பேர் விநாயகர் சிலை வைத்து வணங்குவார்கள். அவர்கள் அவர் குடும்பத்தில் என்ன வழக்கம் உள்ளதோ அப்படி வணங்கினால் போதும். அதன் பிறகு அவருக்கு நைவேத்தியம் எல்லாமே நம்மால் என்னென்ன முடியுமோ எல்லாம் வைத்து நாம் வழிபடலாம்.
மிக எளிமையான தெய்வம். அதன் பிறகு பார்த்தோமான பூஜைகள், அவருக்கு அன்றைய பூஜை எப்போது செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வி. இந்த மாதிரி தினங்களுக்கு தோஷம் என்பது கிடையாது. நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் அந்த விநாயகர் வணங்கலாம். இருந்தாலும் சில பேர் கேட்கிறார்கள். அதற்காக அந்த நேரம் என்னென்றால் காலை 9:15 முதல் 10:15, மதியம் 1:45 முதல் 2:45 வரை ஒரு நல்ல நேரம். மற்றபடி ராகு காலம் தவிர்த்து மற்ற எல்லா நேரங்களில் வழிபடலாம். இந்த நேரத்தில் தான் பூஜை செய்ய வேண்டுமா என்று கணக்கு இல்லை. பகவானிடத்தில் நாம் போய் நிற்பதற்கு நேரம் காலம் எதுவுமே தேவையில்லை. இதை நான் பல பதிவுகளில் போட்டுள்ளேன். அதன்படி அன்றைய தினம் அந்த விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்து நெய்வேத்தியம் செய்து அந்த விநாயகர் பெருமானின் நாமத்தை சொல்லி கொண்டு நாம் வணங்க வேண்டும். அன்றைய தினம் இந்த விநாயகர் அகவல் சீத கலப செந்தாமரை பூ போல் அந்த அகவலை ஓட விட்டால் போதும். அழகாக அந்த பாட்டை கேட்டுக்கொண்டு நீங்கள் பூஜை செய்யலாம். நல்ல ஒரு வாழ்வில் மங்களத்தை கொடுக்கும். அன்றைய தினம் அவருடைய நாமத்தை சொல்லி வழிபடுவது நமக்கு சிறப்பான நன்மையை கொடுக்கும். மங்களானி பவந்து.